ஆனால் அந்த கிரீட்டா பார்த்தீங்கன்னாக்கா 2020க்கு 21, சிங்கிள் ஓனரு, 1.30 ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து விலை வந்து 9.25 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் ஒரு 9 ரூபா வரையும் அனுசரித்து நடக்கணும். தேவைப்பட்ட என் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஆனால் அந்த கிரீட்டா பார்த்தீங்கன்னாக்கா 2020க்கு 21, சிங்கிள் ஓனரு, 1.30 ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து விலை வந்து 9.25 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் ஒரு 9 ரூபா வரையும் அனுசரித்து நடக்கணும். தேவைப்பட்ட என் நம்பருக்கு கூப்பிடுங்க.